பாருங்கள் IdimurasuTV, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மக்களுடன் முதல்வர் முகாம் அந்தநல்லூர் அருகே நடந்தது. திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் வட்டம் அந்தநல்லார் ஊராட்சி ஒன்றியம் உட்பட்ட ஊராட்சிகளுக்கு மக்களுடன் முதல்வர் முகாம் பெரிய கருப்பூரில் இன்று நடைபெற்றது. இதில் வருவாய்த்துறை, வேளாண்மைத்துறை, சுகாதாரத்துறை, கூட்டுறவுத்துறை உள்ளிட்ட பல்வேறு துறை சார்ந்த பிரிவுகளின் மூலம் பொதுமக்களிடம் மனுக்கள் பெறப்பட்டது. ஊராட்சிகள் தலைவர்கள் அந்தநல்லூர், திருச்செந்துறை, பெரிய கருப்பூர், மேற்குடி, அல்லூர், பழூர் ஆகிய ஊராட்சி சேர்ந்த பொதுமக்கள் மனு அளித்தனர். இதில் ஒன்றிய பெருந்தலைவர் துரைராஜ், அரசு அதிகாரிகள், மாவட்ட ஒன்றிய கவுன்சிலர்கள், திமுக ஒன்றிய செயலாளர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். பாதுகாப்பு பணியில் காவல்துறை மற்றும் தீயணைப்பு துறையினர் ஈடுபட்டிருந்தனர்.